தேர்தல் பங்கீடு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக குழு அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அதை பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து மற்ற தேர்தல் பணிகள் துவங்கி கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
மோடியோடைய கால் நெக தூசி கூட udhayanidhi stalin சமம் இல்லைன்னு அண்ணாமலை வந்து காலைல சொல்லியிருக்காரு. அப்படி உங்களுக்கு கருத்து என்ன மேடம்?
இப்படிப்பட்ட பேச்சுக்கெல்லாம் என்னங்க பதில் சொல்ல முடியும்? இது அவர் வந்து கொஞ்சம் நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். தேர்தல் பங்கீடு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக குழு அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அதை பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து மற்ற தேர்தல் பணிகள் துவங்கி கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
மோடியோடைய கால் நெக தூசி கூட udhayanidhi stalin சமம் இல்லைன்னு அண்ணாமலை வந்து காலைல சொல்லியிருக்காரு. அப்படி உங்களுக்கு கருத்து என்ன மேடம்?
இப்படிப்பட்ட பேச்சுக்கெல்லாம் என்னங்க பதில் சொல்ல முடியும்? இது அவர் வந்து கொஞ்சம் நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். தேர்தல் பங்கீடு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக குழு அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அதை பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து மற்ற தேர்தல் பணிகள் துவங்கி கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
மோடியோடைய கால் நெக தூசி கூட udhayanidhi stalin சமம் இல்லைன்னு அண்ணாமலை வந்து காலைல சொல்லியிருக்காரு. அப்படி உங்களுக்கு கருத்து என்ன மேடம்?
இப்படிப்பட்ட பேச்சுக்கெல்லாம் என்னங்க பதில் சொல்ல முடியும்? இது அவர் வந்து கொஞ்சம் நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். தேர்தல் பங்கீடு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக குழு அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அதை பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து மற்ற தேர்தல் பணிகள் துவங்கி கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
மோடியோடைய கால் நெக தூசி கூட udhayanidhi stalin சமம் இல்லைன்னு அண்ணாமலை வந்து காலைல சொல்லியிருக்காரு. அப்படி உங்களுக்கு கருத்து என்ன மேடம்?
இப்படிப்பட்ட பேச்சுக்கெல்லாம் என்னங்க பதில் சொல்ல முடியும்? இது அவர் வந்து கொஞ்சம் நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். தேர்தல் பங்கீடு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்காக குழு அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அதை பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து மற்ற தேர்தல் பணிகள் துவங்கி கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
மோடியோடைய கால் நெக தூசி கூட udhayanidhi stalin சமம் இல்லைன்னு அண்ணாமலை வந்து காலைல சொல்லியிருக்காரு. அப்படி உங்களுக்கு கருத்து என்ன மேடம்?
இப்படிப்பட்ட பேச்சுக்கெல்லாம் என்னங்க பதில் சொல்ல முடியும்? இது அவர் வந்து கொஞ்சம் நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.